நாம் கட்டும்படியாக இங்கே நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே ஆரம்பிக்கப்பட்ட நம்முடைய சபை கர்த்தருடைய கிருபையினால அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருகிறது. இன்னும் ஏராளமான ஜனங்கள் கர்த்தரை ஆராதிக்க வசதியை உண்டு பண்ணும்படியாக இந்த நிலத்தை வாங்குவதற்கு ஆண்டவர் நமக்கு கடந்த நாட்கள்ல தேவன் கிருபை செய்தார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு எல்லாரும் நம் கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் நம்முடைய பலனோ நம்முடைய திறமையோ நம்முடைய தாளந்துகளோ அல்ல. ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக தடைப்பட்டதான அந்த இடத்தை ஆண்டவர் கிருபையினால தேவன் வாய்க்க பண்ணினார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றிகளை நாம் செலுத்துவோம். ஆலயத்தை கட்டுவதற்கான ஒரு திட்டங்களையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அந்த ஆண்டவரே, இந்த இடத்துல நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்துல நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த இடத்துல நாற்பதுக்கு இருபது என்கிறதான அளவிலே இந்த ஆலயத்தை கட்டுவதற்கும் ஒரு வீடை கட்டுவதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய் ஆண்டவர் நமக்கு ஒரு திட்டத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த திட்டத்தை தந்த ஆண்டவர் இந்த வேலையை முற்று முடிய நடத்துவார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய அழைப்பிற்கு இணங்கி நம்முடைய மத்தியிலே வந்துள்ளதான அருமையான போதகர்கள், அருமையான ஐயா ஆர்ஜிஆர் செல்வம் ஐயா அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். அருமையான அண்ணன் போதகர் ஜான் கிரியோனன் அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறதான என்னுடைய நண்பரும் என்னுடைய சகோதரமாய் இருக்கிற சாலமோன் ராம் பிரசாத் அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய அழைப்பை ஏற்றுங்க வந்திருக்கிற சபையார் எல்லாரையும் நான் வாழ்த்தி நான் மகிழ்கிறேன். விசேஷமாக நாம் துரத்தப்பட்ட பொழுது நமக்காக அவருடைய வீட்டு மாடியை எந்த விதமான வாடகை கூட இல்லாம மிகுந்த ஒரு மன தயாளத்தோடு கூட நமக்கு இந்த இடத்தை திறந்து கொடுத்ததான அருமையான ஐயா மகாலிங்க ஐயாவுக்காக நான் ஆண்டுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் அவருடைய குடும்பத்தை நிச்சயமாக தலைக்க பண்ணுவாராக. ஏனென்றால் யாரும் அப்படி ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட அப்படி ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க. வீடு இருக்கு.